வணக்கம் நண்பர்களே. edappadi palanisamy மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதிமுக பலமிழந்த கட்சியாக, செல்வாக்கு குறைந்த கட்சியாக மாறிக்கிட்டே இருக்கு. தொண்டர்கள் அதிருப்தி, ஒரு பக்கம் கவலை. ஏன்னா எப்படி இருந்த கட்சி இப்படி ஆயிடுச்சு, ஒரு மாபெரும் இயக்கத்தை இப்படி சரிவு நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்களே அப்படின்னு அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் கவலை கொள்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் அதிமுக ஒன்றிணையணுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். புறக்கணிக்கப்பட்ட தலைமை இருக்கிற வரைக்கும், யார் புறக்கணிக்கப்பட்டது? edappadi palanisamy மக்களால் தொண்டர்களால் புறக்கணிக்கப்பட்ட தலைமை இருக்கிற வரைக்கும் அதிமுக வெற்றி பெறவே வாய்ப்பே இல்லை அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஆனால் edappadi palanisamy என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதிமுக என் தலைமையின் கீழே இருக்குது, நான் தான் பொதுச் செயலாளர், எப்படி வெற்றி பெற செய்யணுமோ அதை நான் சரியான நேரத்தில் செய்வேன், இது அம்மாவனுடைய ஆசி, அம்மா வழி வந்த நாங்கள் கண்டிப்பாக அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சே காட்டுவேன் அப்படின்னு edappadi palanisamy அடுத்த அரசியல் வியூகங்களை தொடர்ந்து வகுத்துக்கிட்டே இருக்கிறார். ஒரு பக்கம் எஸ்பி வேலுமணியை edappadi palanisamy கார்னர் பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இவர்களையெல்லாம் புறக்கணித்து விட்டு edappadi palanisamy மட்டும் ஜெயிச்சிட முடியுமாங்கிற ஒரு கேள்வி தொடர்கிறது. கட்சியில் இருக்கணுமா வேணாவா யோசனை பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கை edappadi palanisamy எஸ்பி வேலுமணிக்கு விடுக்கிறார். தொடர்ந்து இந்த பிரச்சனைகள், மோதல்கள், இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா அதிமுகவில் மீண்டும் ஒரு சரிவை கொடுக்கும், மீண்டும் அடுத்து ஒரு பிளவு கொடுக்கும். ஜனவரி பிப்ரவரி வாக்கில் எஸ்பி velumani தலைமையில் இன்னொரு பிளவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கட்சி உடைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. edappadi palanisamy இதையெல்லாம் சரியாக கவனத்தில் கொள்ளலைன்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு பகல் கனவாகவே போயிடும். கனவுல கூட இவங்க ஜெயிக்கவே முடியாது, ஆட்சியை பிடிக்க முடியாதுங்கிற மிகப்பெரிய ஒரு அதிருப்தியான சூழல் தான் மக்கள் மத்தியில் நிலவுது. எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த போக்கு யாரை ஜெயிக்க வைப்பதற்கு இவ்வளோ யோசிக்கிறாரு? பதவி சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக மட்டும் கட்சியை தன் தலைமை கீழே இருக்கணும், நான் தான் இதை வழிநடத்துவேங்கிற அந்த மாபெரும் ஒரு எண்ணத்தில் இருக்கிறதுனால கட்சியை தோல்வி முகத்திலே கொண்டு போகிறாரு. எவ்வளோ எப்படி வளர்த்த கட்சி தலைவர்கள், கட்சி எப்படி வழிநடத்தினாங்க, ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் எப்படி ஆட்சி செய்தார்கள், இப்படி இந்த கட்சிக்கு இப்படி ஒரு இழிவு ஏற்பட்டு விட்டது, இப்படி ஒரு சரிவு ஏற்பட்டு விட்டதுன்னு தொண்டர்கள் மட்டும் இல்லைங்க, பொதுமக்களும் மற்ற மாற்று கட்சி ஓட்டு போடுறவங்க கூட அதிமுகனுடைய நிலையை கண்டு மோசமான சூழல் இருக்குதுங்க, இப்படி பிளவுபட்டிருந்தால் எப்படிங்க கட்சி காணாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு மன வேதனையில தான் எல்லோரும் இருக்கிறாங்க. எஸ்பி velumani வேற ஒரு ட்ராக்கை போடுறாரு, edappadi palanisamy அவரை கார்னர் பண்ணுறாரு, ஓ பன்னீர்செல்வத்தை sasikala உள்ளே கொண்டு வரணும்னு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. ஆனால் அது காலதாமதமாகிட்டே இருக்குது. பாஜக தலைமை வந்து எஸ்பி வேலுமணிக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டில் ஒரு பின்னடைவு. ஆனால் எஸ்பி velumani வேற ஒரு பிளான் போடுறாரு, வேற ஒரு ஸ்கெட்ச் போடுறாரு. இது ஜனவரி பிப்ரவரி வாக்கில் அதிமுகவிலிருந்து s p velumani பிரிந்து வெளியே வருவதற்கு அவர்களுடைய வேற ஒரு அணியை வேற ஒரு ஃபார்ம் பண்ணுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இப்படி ஒரு பிளவுகள் தொடர்ந்து ஏற்பட்டுட்டே இருந்தால் edappadi palanisamy எப்படி அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்கிறாரு, எப்படி ஜெயிக்கும்? இப்போ ஜெயிக்கணும்னு ஜெயிக்கணும்னு தோ சொல்லும்போது தான் ஜெயக்குமார் ஞாபகம் வர்றாரு. ஜெயக்குமார் வந்து அதிமுகவினுடைய edappadi palanisamy நிழலாக செயல்பட்டக்கூடிய கொண்டு இருக்கக்கூடிய ஜெயக்குமார் வந்து தொடர்ந்து பாஜகவையும் திமுகவும் எதிர்த்துட்டே இருக்கிறார். ஆனால் அதிமுக ஒருங்கிணைக்கணுங்கிற ஒரு விஷயத்தை எப்பயாவது பேசுகிறாரா அப்படின்னா அதற்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் ஜெயக்குமாருடைய நிலை இருக்கிறது. edappadi palanisamy தொடர்ந்து இந்த தோல்விக்கு காரணம் ஒற்றை தலைமை இருக்கணும், நான் மட்டும்தான் பொதுச் செயலாளராக இருக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் அதிமுகவினுடைய செல்வாக்கும் குறைந்து கொண்டே இருக்கிறது. மக்கள் மத்தியில் ஒரு நிலை வந்து தடுமாற்றமான ஒரு நிலையே போய்கிட்டே இருக்குது அதிமுகவுக்கு. இப்படி தொடர்ந்தால் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அது ஒரு பகல் கனவாகவே மாறிவிடும் அப்படின்னு பொதுமக்கள் சமூக வலைதளத்தில் சொல்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இரட்டை தலைமை மீண்டும் வந்தால் அதிமுக ஒரு பலமான பலம் பொருந்திய கட்சியாக மாற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தும் முன்வைக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். edappadi palanisamy அடுத்தடுத்த அரசியல் வியூகங்களில் தொடர்ந்து பின்னடைவும் ஒரு தோல்வி முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதிமுக ஒருங்கிணைக்கணுங்கிறதுல பல மூத்த தலைவர்கள் நிர்வாகிகள்லாம் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் edappadi palanisamy ஒரு மூணு நாலு பேரை வச்சுக்கிட்டு அவர் வந்து அதிமுகவை வழிநடத்தக்கூடிய ஒரு சூழலில் போய்கிட்டே இருக்கிறாரு. அதிமுகவின் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் பின்னடைவை சந்தித்து கொண்டிருக்கிறது. ஏறுமுகத்தை எப்போது காணப்போகிறார்கள்? அதிமுகவை ம பழையபடி வெற்றி முகமாகவும் கட்சியை பலம் பொருந்திய செல்வாக்கு மிக்க கட்சியாகவும் எப்போ வழிநடத்த போகிறாங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். First Page நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பலம்.